செல்வ செழிப்போடும் கலகலவென ஓடிய காவிரி ஆறு இன்று தூர்வாராததால் வறண்ட பூமியாய் காட்சி கொடுக்கும் கும்பகோணம் காவிரி ஆறு சிறுவர்கள் விளையாடும் கிரிக்கெட் மைதானமாய் காட்சியளிக்கும் சோகம். தமிழகத்தில் குறுவை சாகுபடிக்காக கடந்த ஜூன் மாசம் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையில இருந்து நீர் திறக்கப்பட்டிருந்தது. உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய மாதாந்திர அளவு தண்ணீரை கூட கர்நாடக அரசு முறையா வழங்கல அப்படின்றது குற்றச்சாட்டாவே எழும்பியிருக்கு. அது மட்டும் இல்லாம காவிரி ஆறு முறையா தூர் வாராதனாலும் தடுப்பணை கட்டாதனாலும் இப்போ தண்ணீர் இல்லாம காவிரி ஆறே வறண்ட பூமியா வறண்ட மைதானமா காணப்படுது. இந்த நிலையில கும்பகோணம் பக்கத்துல இருக்கிற புளியஞ்சேரி காவிரி ஆற்று பகுதியில வறண்டு போயிருக்கிற நிலையில காவிரி ஆறு தண்ணீருக்காக பயன்படாட்டாலும் சிறுவர்கள் விளையாடும் விளையாட்டு மைதானமா மாறி இருக்கிற இந்த காட்சி பார்ப்பவர்களோட மனதை கலங்கடிக்க செஞ்சிருக்கு.
என்னய்யா, ஒரு காடே ஆடி அசைஞ்சு வர்ற மாதிரி இருக்கு.
மிளகு விவசாயம்னா மலையும் மலை சார்ந்த பகுதிகளிலும் தான் விளையும் என யார் சொன்னது?